Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான். அது எது சம்மந்தமான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து கேட்பாங்க, அதாவது அக்கா நீங்கள் வந்து நிறைய டிப்ஸு, நிறைய வீடியோஸ், நிறைய ஹோம் ரெமடிஸ் வந்து போடுறீங்க, பட் வந்து ஒரு பிளானிங்காக அடுத்தடுத்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே நாங்கள் எது எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் எங்களால் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ஒரே வீடியோவில் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி சில பேர் கேட்பாங்க, அதாவது பார்த்திங்கன்னா நான் இனிமேல் தான் ப்ரெக்னென்சி பிளான் பண்ண போகிறேன், பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், ஸோ அதுக்கு எனக்கு வந்து ஒரு டயட், ஒரு பிளானிங் சார்ட் மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்லேருந்து வராரு, நாங்கள் நெக்ஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ் தான் வந்து எங்கள் கூட இருப்பார், அப்போ வந்து நான் அதுக்குள்ளே டக்குன்னு வந்து நான் ப்ரெக்னென்சி வந்து பிளான் பண்ணலான்னு இருக்கேன், ஸோ அப்போ வந்து நான் கரெக்டாக எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா எனக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு 1 மந்த்துக்கான சார்ட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அது எல்லாத்தையுமே தான் வந்து இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஒரு 1 மந்த்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப சீக்கிரமாக நேச்சுரலாக கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் நேச்சுரலாக இப்போ தான் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக 1 மந்த்லேயே உங்களுக்கு கிளிக் ஆகிடும். இல்லை கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் ஏதாவது இருக்குது, இல்லை நீங்கள் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, வேறு ஏதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ், PCOD, PCOS problem இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 மந்த்ஸ் ஆகுது இந்த சார்ட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் ரொம்ப சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த மந்தில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட யுட்ரஸை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறது தான். அதாவது இப்போ எப்படின்னா நம்ம எந்த ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியுமே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு அக்ரிகல்ச்சர், அதாவது ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா கூட ஃபஸ்ட்டு வந்து அந்த நிலத்தை உழுதுட்டு தான் அடுத்தது வந்து அவங்க விதைப்பாங்க. அப்போ தான் வந்து அதோட க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ அதே ஒரு இதுதான் உங்களோட யுட்ரஸை வந்து நீங்கள் நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். எதுக்காக அப்படின்னா இவ்வளோ வருஷமாக நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆகியிருப்பீங்க, இவ்வளோ வருஷமாக வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது PCOD, PCOS problem இருந்திருக்கலாம், கழிவுகள் உள்ளே தேங்கி இருக்கலாம், ஏதாவது கிருமிகள் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு சரி பண்ணி நம்மளோட யுட்ரஸை வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில ஹோம் ரெமடிஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கோம். அதில் ஒன்று வெரி பெஸ்ட் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா மலைவேம்பு. இது இன்றைக்குமே நம்ம ஊரில் நம் வயசானவங்க, பெரியவங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்தான். இந்த மலைவேம்பு வந்து பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட யுட்ரஸ் வந்து ரொம்ப நல்லாவே க்ளீன் ஆகிடும். இது வந்து எப்படி எடுத்துக்கணும், என்ன மாதிரி மெத்தடில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் நான் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கிளிக் பண்ணால் போதும், அந்த வீடியோ வந்துடும்.
ஒருவேளை சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலை வேம்பு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சித்தா ஷாப்பில், ஆயுர்வேதிக் மெடிக்கல் ஷாப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மலை வேம்பாதி தைலம் இருக்கும். அதையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட யூட்ரஸ் வந்து ரொம்ப நல்லா க்ளீன் ஆகிடும். இல்லை இது ரெண்டுமே இல்லைப்பா, இது ரெண்டுமே என்னால் வந்து யூஸ் பண்ண முடியல, அது கிடைக்கவும் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அதை தவிர்த்து மற்ற நிறைய யூட்ரஸ் க்ளீனிங் ஹோம் ரெமடிஸ் போட்டிருக்கோம். இஞ்சி சாறு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேறு நிறைய மெத்தட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவதாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சீட் சைக்கிளிங். இந்த சீட் சைக்கிளிங் பற்றி கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. 4 சீட்ஸ் வந்து இதில் நம்ம யூஸ் பண்ணுவோம். பூசணி விதை, ஆளி விதை, அப்புறமா சூரியகாந்தி விதை, எள். இந்த 4 விதைகளுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இந்த சீட்ஸில் இல்லாத விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், உங்களோட எக் க்ரோத்துக்கு தேவையான சத்துக்கள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட், விட்டமின்ஸ் எல்லாமே இதில் ஃபைபர் எல்லாமே இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 15 டேஸ் ஒரு 2 சீட்ஸும், அடுத்த 15 டேஸ் ஒரு 2 சீட்ஸும் நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும். பட் இப்போ நான் சொல்கிறது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் சீட் சைக்கிளிங்காக ஃபாலோ பண்ண முடியலை அப்படின்னா கூட இந்த 4 சீட்ஸையுமே டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் ஸ்நாக்ஸ் மாதிரி 3 நாளையுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் டெய்லி ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கூட போதும். இது வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த சீட்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கடுத்து மூணாவதாக நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஓவுலேஷன், அதாவது கருமுட்டையை வெடிக்கிறனால ட்ராக் பண்ணுறது. இப்போ நிறைய பேருக்கு இது தெரியவே மாட்டேங்குது. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து அவங்களோட பீரியட் சைக்கிள், அதாவது மாதவிடாய் சுழற்சியில் ஃபுல் சைக்கிளில் என்றைக்கு வேணாலும் அவங்க வந்து கணவரோட சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்களால வந்து கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்றைக்கு வந்து கருமுட்டை வெடித்து வெளியில் வருதோ, அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து நடக்குதோ, அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக சேர்ந்தாதான் உங்களால் கருத்தரிக்க முடியும். எல்லா நாளுமே உங்களால் கருத்தரிக்க முடியாது. அப்போது இந்த ஓவுலேஷன் ட்ராக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து இது தெரியாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த ஓவுலேஷனை மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்ன நாங்கள் எல்லாமே கரெக்டாக தானே பண்ணுறோம், ஆனால் எங்களால் வந்து கன்சீவ் ஆக முடியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் வந்து உண்மையான விஷயம், இந்த ஓவுலேஷனை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டாலே நிறைய பேர் வந்து சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவுலேஷன் டே எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்டாக நிறைய வீடியோஸ் இது வரைக்கும் போட்டிருக்கோம். ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து 30 நாளைக்கு ஒரு முறை பீரியட்ஸ் வருது அப்படின்னா, நீங்கள் அந்த 30லேருந்து 14 கழிச்சிங்க அப்படின்னா எத்தனை வருதோ அந்த டே தான் உங்களோட ஓவுலேஷன் டேயாக இருக்கும். இப்போ 30ல் 14 போச்சுன்னா 16.
அப்போது அந்த 16வது நாள் தான் வந்து உங்களோட ஓவுலேஷன் டேயாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து 16வது நாள்லேருந்து அதுக்கு முன்னாடி 2 நாள் பின்னாடி 2 நாளும் நீங்கள் மொத்தம் 5 நாள் வந்து நீங்கள் கணவரோடு சேர்ந்துருந்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களால் கருத்தரிக்க முடியும். பட் இது வந்து இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ரெகுலர் பீரியட்னா நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க, அப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 50 டேஸ் 60 டேஸ் ஒன்ஸ் வருது, இல்லை 3 மந்த்ஸ் ஒன்ஸ் எனக்கு பீரியட்ஸ் வருது அப்படின்னு இருக்கிறவங்க எப்படி பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு ஒரு பெஸ்ட் விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று நீங்கள் ஓவுலேஷன் கிட் யூஸ் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பாடி சிம்டம்ஸை வச்சு அது வந்து ரொம்ப ரொம்ப இன்னுமே அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் அந்த பெண்களுக்கு அவங்களோட பெண் உறுப்பில் அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். அந்த எக் ஒயிட் மியூக்கஸ் வந்து நீங்களே ஃபீல் பண்ணலாம். கரெக்டாக பீரியட்ஸ்க்கு அடுத்து கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வெட்டாகவே இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கணவரோட வந்து சேரணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது ஓவுலேஷன் டைம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாள் தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த 5-6 நாளுமே நீங்கள் சேர்ந்து இருந்துட்டாவே உங்களால் ஈஸியாக கருத்தரிக்க முடியும். ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். இன்னொரு விஷயம், அந்த கருமுட்டை சரியான நேரத்துக்கு வெடிக்கணும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வந்து வெடிக்காது, அதனாலேயே அவங்களுக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போயிட்டே இருக்கும். அதுக்கு வந்து 2 ஹோம் ரெமெடிஸ் ரொம்ப பெஸ்ட்டான ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று க்ளோ வாட்டர், இன்னொன்று ஓக்ரா வாட்டர், அதாவது கிராம்பு தண்ணி, இன்னொன்று வெண்டைக்காய் தண்ணி. ரெண்டுமே ஈக்குவல் பெனிஃபிட் தான். உங்களுக்கு எது செட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதை வந்து பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து ஒரு 15 டேஸ் வரைக்கும் ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்க, இர்ரெகுலர் பீரியடாக இருக்கிறவங்க ஒரு 20 டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கருமுட்டை வந்து சரியான நேரத்தில் வெடிக்கும், சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டயட். அதாவது டயட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாளாக வந்து இவ்வளோ நேரம் நம்ம என்னென்ன ஹோம் ரெமெடிஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது டயட் அப்படின்னு வரும்போது நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மாதுளம்பழம், கொய்யாப்பழம், செவ்வாழை, இது மூணு வந்து அந்த மந்த்லேயே நீங்கள் வந்து ரெகுலராக எடுக்கணும். செவ்வாழை வந்து டெய்லி எடுக்கலைன்னா கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கலாம். மற்ற எல்லா ஃப்ரூட்ஸுமே நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 முறையாவது அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துருக்கணும். இந்த 3 ஃப்ரூட்ஸுமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டு ரைஸை வந்து ஒயிட் ரைஸ் வந்து குறைச்சி சாப்பிடணும். சாப்பிடாமே இருக்கணும்னு சொல்லலை, குறைச்சி சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிர் முளைக்கட்டின பயிர் வகைகள் வந்து நீங்கள் சாப்பிடலாம். பச்சை பயிர் முளைக்கட்டி சாப்பிடலாம், காராமணி முளைக்கட்டி சாப்பிடலாம், கொண்டக்கடலை முளைக்கட்டி சாப்பிடலாம். இல்லை முளைக்கட்டி சாப்பிட முடியலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அதை வந்து வேக வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி டெய்லியுமே ஏதாவது ஒன்று ஆல்டர்னேட்டிவாக இந்த 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாதாம். டெய்லி ஒரு 5 பாதாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் தோலை உரிச்சிட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரி டயட் வந்து நீங்கள் ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முக்கியமான விஷயமும் கூட. என்னதான் நம்ம நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலும் நம்மளோட பாடி அப்படிங்கிறதுக்கு கொஞ்சமாவது நம்ம கொஞ்சம் ஆக்டிவிட்டி கொடுக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். கொஞ்சமாவது நம்ம உடம்புக்கு வந்து ஒரு உழைப்பு, ஒரு எக்ஸசைஸ் தேவை. முன்னாடி மாதிரியெல்லாம் நம்ம ரொம்ப வந்து நம்மளோட உடம்பை வந்து கஷ்டப்படுத்தி வேலை பார்க்குறதும் கிடையாது. இப்போ எல்லாரோட வேலையுமே ரொம்ப ஈஸியான வேலையாயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம உடம்புக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்காக வந்து நீங்கள் ஜிம் போகணும், பெருசாக ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. டெய்லி ஒரு 5000லேருந்து 10,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் வாக் பண்ணுறது, அதோடு சேர்த்து பட்டர்ஃப்ளை யோகா, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா legs up the wall pose, இது எல்லாமே நம்ம சேனலில் தனியாக வீடியோ இருக்குது. ஸோ இது எல்லாமே பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணும்போது, இது ரெகுலராக டெய்லியுமே நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே உங்களோட பாடி வந்து நல்லா ஆக்டிவ் ஆகும், டிடாக்ஸ் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதனால உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும், கருமுட்டை சரியான நேரத்தில் வெடிக்கும், சீக்கிரமே வந்து கன்செப்ஷன் நடக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 10 to 15 minutes வந்து சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த விட்டமின் டி அப்படிங்கிறது ஒரு டெஃபிஷியன்சி இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த இன்ஃபர்டிலிட்டினால் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ விட்டமின் டி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அது சன்லேருந்து தான் நமக்கு கிடைக்கும். ஸோ டெய்லி வந்து ஒரு 10 to 15 minutes வந்து சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகணும். காலை நேரமாக இருக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் டைமாக இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதுதான் ஃபைனல் பாயிண்ட்டு. நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னவங்க எல்லாருமே ஃபைனலாக ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் இது எல்லாமே எடுத்தால் கூட இந்த தடவை நான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தேன், நான் எதை பற்றியுமே கவலைப்படலை, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்ததுனால தான் எனக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணாலும், என்ன ட்ரீட்மெண்ட்டே எடுத்தாலும், இல்லை என்ன பண்ணாலும் நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கல அப்படின்னா அது எல்லாமே வீணாக தான் போகும். ஸோ முடிஞ்ச வரைக்குமே வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு பார்க்கணும். எவ்வளோ தூரம் நம்மளோட மைண்டை வந்து நம்ம ஹாப்பியாக டைவர்ட்டடாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ ஹாப்பியாக நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ப்ராசஸே சக்ஸஸ் ஆகும். ஸோ இதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் ஃபைனலாக இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த ஜங்க் ஃபுட் அப்படின்னு போய் நின்னோம் அப்படின்னா அது எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 மாதமோ 6 மாதமோ இந்த ஜங்க் ஃபுட் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகளான மைதாவில் செஞ்சது, ரீஃபைன் ஃப்ளாரில் செஞ்சது, ஒயிட் சுகர், இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. ஜங்க் ஃபுட்டு, அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிங்கனாலே உங்களால் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துலேருந்து குறைஞ்சபட்சம் 3 மாதத்து வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கன்சீவ் ஆக முடியும் நேச்சுரலாக. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பாய்.